தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்லையும் வாட்ஸ்அப்லையும் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையா தான் இன்னைக்கு நீங்க வந்து வீடியோல வந்து பார்க்க போறீங்க. அதாவது வந்து இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய லேடிஸ் பேண்ட், அதாவது ஜீன்ஸ் டைப்ல இருக்கக்கூடிய லேடிஸ் பேண்ட், நார்மலா சுடிதார் பேண்ட் வெட்டுவோம் பார்த்தீங்களா, அதாவது normal pant, semi Patiala and Patiala இந்த பேண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதை தவிர்த்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சிகரெட் பேண்ட் எப்படி சரியான முறையில் கட் பண்றது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து கமெண்ட்ஸ் நீங்க வந்து கொடுத்துருந்தீங்க, நீங்க வந்து பேண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும் போட்டிருக்கீங்க, கட்டிங் வீடியோ ஒன்று போடுங்க எங்களுக்கு புரியுற மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முக்கியமா 40 சைஸ், 40 பிளஸ், அதாவது 40 இன்ச்சுக்கு மேல உள்ள ஒரு உயரம் அதிகமாக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச் கொண்ட ஒரு பேண்ட் அது வந்து எப்படி சரியான முறையில வந்து வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. பட் என்னதான் வந்து உயரம் வந்து இதுல வித்தியாசம் இருந்தாலும் இந்த விஷயத்துல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான வந்து சிகரெட் பேண்ட்டுக்கும் வந்து இது பொருந்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் ஏஎம்எஸ் சார். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் 34 இன்ச்சு இடுப்பு சைஸ், 43 இன்ச்சு உயரம் கொண்ட ஒரு சிகரெட் பேண்ட் எப்படி வெட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிகரெட் பேண்ட் வெட்டும்போது எப்போவுமே நார்மலாக இந்த ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மேலே பிடிமானத்துக்கு உண்டான துணி வந்து நம்ம விட்டுக்கணும். அது போக மீதி உள்ளதை கரெக்ஷனுக்கு வச்சுக்கணும். ஸோ 43 இன்ச்சு உயரம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே எலாஸ்டிக்கில் வந்து 1.25 இன்ச்சு வந்துடும். அதனால் வந்து பிடிமானத்தோடு சேர்த்து 42 இன்ச்சு வைக்கிறேன். இந்த உயரம் அதிகமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்அப் வந்து தெரியல. பட் போக போக எல்லாமே வந்து வீடியோவில் வந்து நல்லா க்ளோஸ்அப் நல்லா தெரியும். ஸோ உயரம் அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்டனால தான் இந்த உயரம் அதிகமாக உள்ள பேண்ட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணி வெட்டி காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி நம்ம வெட்டும்போது, அதாவது என்ன உயரம் வருதோ, எந்த அளவாக இருந்தாலும் சரி தான், பேண்ட்டோட உயரம் என்ன அளவு வருதோ மேலே வந்து நம்ம வந்து 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தான் எலாஸ்டிக் கொடுப்போம். ஸோ அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு மீதியை உயரம் வச்சிடணும். கீழே பாட்டம் அடிக்கிறதுக்கு 1.5லேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம்.
ஸோ இந்த சிகரெட் பேண்ட் வெட்டணும்னா பெண்டு ஸ்கேலும் மற்றும் நேர் ஸ்கேல் இந்த ரெண்டுமே தேவைப்படும். ஸோ இதை வந்து பத்திரமா இதை இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது மேலே மார்க் எந்த இடத்துல பண்ணியிருக்கோமோ அதிலிருந்து பாருங்கள், இந்த பெண்டு ஸ்கேலோட ஷேப்பை அப்படியே கொண்டு வரணும். அதுக்கு கீழே அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் வச்சு இந்த பெண்டு கொண்டு வந்துடணும். ஏன்னா வந்து லேடிஸுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட் பகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து இந்த பெண்டு வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து அதை மறந்துடாதீங்க. இடுப்பு சைஸ் நீங்கள் எந்த அளவு வச்சாலும் சரி தான், அதை விட பிடிமானம் போக மொத்தத்தில் 10 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ஃபார் 34னா 44 இன்ச்சு ரெடி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அது போக வந்து பிடிமானத்துக்கு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ முன்னாடி யோக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு நான் வந்து உயரம் வந்து வைக்கிறேன். ஸோ 12 இன்ச்சு வைக்கும்போது ஸோ மேலே வந்து 34க்கு பதிலாக 44 வச்சேன் இல்லையா? ஸோ இடுப்பு அளவுலேருந்து இந்த யோக் அளவு ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும், அவ்வளோதான். நார்மலாக சிகரெட் பேண்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பேசிக்காக தான் வரும். இது கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ திரும்பவும் நல்ல ஒரு ஸ்டேஜ் வந்து வரும். அப்போ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஃபுல்லாக நான் எப்படி கவர் பண்ணியிருக்கேன், எப்படி அதை ட்ராயிங் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. கீழே மட்டும் இப்போ வந்து பாட்டம் லூஸ் வந்து 14 இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ 43 இன்ச்சு உயரம் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக 14 இன்ச்சு வந்து லூஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்டு ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து சைட்லையும் இந்த பக்கம் யோக் சைட்லேயும், யோக்குன்னா வந்து முன் பக்கம் முன்னாடி வர இடத்துலையும் வந்து நீங்கள் இந்த பெண்டு போட வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டாட்டுக்கு ஒரு 6 இன்ச்சு வரைக்கும் பிடிச்சிக்கலாம். 5லேருந்து 6 இன்ச்சு வரைக்கும். ஃப்ரண்ட் பேஜில் வந்து கண்டிப்பாக வந்து டாட் பிடிக்கணும். அப்போனா தான் வந்து இந்த பேண்ட்டு யூஸ் பண்ணுறவங்க கீழே உட்காந்து எந்திரிக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே லூஸும் இல்லாமல் இருக்கும், டைட்டும் இல்லாமல் இருக்கும். இப்போ மெயினாக வந்து இப்போ நான் மார்க் பண்ணுறது வந்து பேண்ட்டுக்கு பாக்கெட். ஸோ 5.5லேருந்து 6 இன்ச்சு வரைக்கும் பாக்கெட்டோட அகலம். இது வந்து மேலேருந்து 2 இன்ச்சு அகலம் வச்சுட்டு அதற்கு கீழே 6 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து பாக்கெட்டோட அளவு வந்து வைக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டிச்சிங் வீடியோவோட லிங்க்கை மேலே கார்டில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த பேண்ட்டு வெட்டினா எப்படி தைக்கணுமோ அதையே தான் அந்த பேண்ட்லேயும் வந்து நான் தைச்சி காட்டியிருப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு இந்த ஷேப் வந்து நம்ம வந்து மார்ஜின் பண்ணியிருக்கோமோ அதில் பிசுறு இல்லாமல் கரெக்டாக வந்து அதில் வந்து நேர் பண்ணி வெட்டிக்கணும். ஸோ இந்த ஷேப் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேண்ட்டில் வந்து உட்கார்ற இடத்துல வந்து நல்லா லூஸும், கீழே வரக்கூடிய இடத்துல வந்து நல்லா நேராக ஷேப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன தான் வந்து சிகரெட் பேண்ட் போட்டாலும் கீழே வந்து ரொம்ப பேக்கியாக, அதாவது ரொம்ப லூஸ் வச்சு போட மாட்டாங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஸோ கேமராவோட கவரேஜ் இப்போது உங்களுக்கு இந்த வியூ வந்து நல்லா தெரியும் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல யோக் வெட்டி முடித்த உடனே அதுலேருந்து வந்து கிராஸ் போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து கீழே பாட்டத்துக்கு வந்து பிடிமானத்துக்கு பாட்டத்துலேருந்து மேலே டாப் வரைக்கும் வந்து நான் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஓகேங்களா? எப்போவுமே வந்து பேண்ட்டு வெட்டும்போது கொஞ்சம் லூஸை வந்து அதிகமாக வந்து வச்சு வெட்டலாம் தவிர கம்மியாக மட்டும் வச்சு வெட்டிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ கீழே வந்து பேண்ட்டோட உயரம் போக மீதி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு 2 இன்ச்சு, 2லேருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே துணி வச்சுக்கணும். ஏன்னா சில நேரங்களில் வந்து உயரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணும்போது தேவைப்பட்டால் இந்த பேண்ட்டோட உயரத்தை கூட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பேண்ட்டோட உயரம் அறுக்கத்து வைக்கிறேன். இதில் 2 இன்ச்சுக்கு வந்து இந்த கீழே வந்து ஓப்பன் வச்சுக்கலாம். 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து அறுக்கத்து போட்டாச்சு. இப்போ வந்து இந்த பேண்ட்டோட சென்டர் டாட் பிடிக்கக்கூடிய இடத்துல சென்டர் டாட்டுக்கு நம்ம மார்ஜின் அறுக்கத்து போட்டாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை தான். இடுப்பு சுற்றளவு அளவை விட வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு மொத்தத்தில் சேர்த்துக்கோங்க. உயரம் வந்து 1 இன்ச்சு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. கீழே மடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவும் உள்ள பிடிமானத்துக்கு மேலே பகுதியில் பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த சிகரெட் பேண்ட்டோட அமைப்பு. ஸோ இதில் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கு நமக்கு சுலபமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சீட் பகுதியில் உட்கார்ந்து எந்திரிக்கக்கூடிய அந்த யோக் பகுதியில் வந்து நீங்கள் முழுமையாக வந்து லூஸ் வச்சுக்கலாம். அதாவது வந்து ரொம்ப கம்மியாக இல்லாமல் துணியை வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டு யோக் வந்து நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து தாராளமாக கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுக்கோ அல்லது வந்து வண்டியில் டூ வீலர் ஓட்டும்போது கொஞ்சம் ஹர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யோக்கோட மிடில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வர இடத்துல நான் வந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் தெளிவாக தெரியும் பாருங்கள். இப்போ மார்க் பண்ணும்போது பாருங்கள், ஃப்ரண்ட்டை விட பேக் சைடில் அதாவது நடுப்பகுதி யோக்கு வர இடத்துல இப்போ பாருங்கள், யோக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மேலே வச்சுருக்கேன். 1.5 இன்ச்சு லூஸும் அதிகமாக வச்சுருக்கேன். அது இல்லாமல் யோக்கோட இந்த விளிம்பு பகுதியில் யோக் கிராஸ் பண்ணி வெட்டியிருக்கேன் இல்லையா, ஸோ அதிலிருந்து ஃப்ரண்ட்டை விட 3 இன்ச்சு நான் சேர்த்து வச்சுருக்கேங்க. ஸோ எந்த அளவு வச்சாலும் சரி தான், அதை விட வந்து ஒரு 3 இன்ச்சு யோக் பகுதியில் யோக்கோட வளைவு பகுதியில் சேர்த்து வைக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. இதை நீங்கள் தெளிவாக பார்க்க போறீங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது வந்து இந்த வியூ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக உங்களுக்கு தெரியும், கேமரா வியூவில் வந்து வரும். ஓகேங்களா? பட் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இதில் உயரத்தில் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். பேக் தட்டு வெட்டும்போது ஃப்ரண்ட் அளவை விட லூஸ் அளவு வந்து 1 இன்ச்சு வந்து சேர்த்துக்கோங்க கீழே பாட்டத்தில்.
இப்போ 14 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அதில் 4ல் ஒரு பாகம் 7 இன்ச்சு வரும் இல்லையா? ஸோ ரெண்டு பக்கமும் பிடிமானம் சேர்த்து வந்து 8 இன்ச்சு வந்து வைக்கணும். ஓகேங்களா? அதாவது முன்பாகத்தில் 8 இன்ச்சு வச்சிங்கன்னா பின்பாகத்தில் 9 இன்ச்சு, அந்த மாதிரி 1 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நிறையா லூஸு வேணும், உள்ள துணி நிறையா வேணும் அப்படிங்கிறனால வந்து 1 இன்ச்சுக்கு பதிலாக 2 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த 2 இன்ச்சு தான் வைக்கிறேன் பாருங்கள். நார்மல் 1 இன்ச்சுங்கிறது நார்மலாக வைக்கக்கூடிய அளவு, 2 இன்ச்சுங்கிறது தேவைப்பட்டால் லூஸ் நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் இல்லையா? ஸோ அதற்காக தான் அந்த 2 இன்ச்சு கேட்டாங்க. ஸோ கஸ்டமர் என்ன சாட்டிஸ்ஃபைட் ஆகிறாங்களோ அதை தான் வந்து நம்ம செய்யணும். ஸோ என்னோடய கஸ்டமர் கேட்டாங்க அப்படிங்கிறனால 2 இன்ச்சுக்கு உள்ளே வந்து துணி வச்சுருக்கேன். இப்போ இந்த யோக்கோட பகுதி எப்படி பெண்டு வரைஞ்சிருக்கேங்கிறத நீங்கள் இப்போ தெளிவாக பார்க்க போகிறீங்க. சாரி ஃப்ரெண்ட், கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, இருமல்லாம் அதெல்லாம் அப்பப்போ கூடவே பிறந்த படப்ப மாதிரி தவிர்க்க முடியாதது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் பகுதியில் வந்து பேக்கை விட, அதாவது ஃப்ரண்ட்டை விட பேக் பகுதியில் பின்னாடி யோக் சைடு வர இடத்துல 1.5 இன்ச்சு அதிகமாக வச்சு நம்ம பாக்கெட் வைக்கக்கூடிய இடத்துல இருந்து கிராஸ் பண்ணி வெட்டியிருக்கேன். பட் சைடில் வரும்போது பேக் தட்டு ஒரே அளவாக வெட்டியிருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், பேக் தட்டோட யோக்கு வந்து நான் எப்படி மார்ஜின் பண்ணி வெட்டியிருக்கேன்னு பாருங்கள். ஓகேங்களா? இப்படி முன்பாகத்தை விட பின்பாகத்தில் யோக்கு வந்து 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஓகேங்களா? 3 இன்ச்சு எக்ஸ்ட்ராங்கிறது தச்சு முடியவே அவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். இது வந்து வண்டி ஓட்டுற போது உட்காந்து எந்திரிக்கிறதுக்கோ அல்லது கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுக்கோ சேரில் உட்காந்து எந்திரிக்கிறதுக்கோ இந்த மாதிரி யோக் பகுதியில் வைக்கக்கூடிய லூஸ் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இடுப்புலேருந்து வந்து நம்ம அதிகப்படுத்திக்கணும். ஓகேங்களா? ரொம்ப சீட் பகுதி வந்து ரொம்ப லூஸ் வைக்கணும்னா அதுக்கு வந்து தனியாக வந்து அளவெடுத்து செஞ்சுக்கலாம். பட் இது வந்து பேசிக்கான அளவு, எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய வகை அப்படிங்கிறனால வந்து இந்த ஒரு முறையை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? நார்மல் அவ்வளோதான். பாக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாக்கெட்டு வந்து வெட்டுறேன். பாக்கெட்டோட அமைப்புக்கு 6 இன்ச்சு ஜிப்பு வந்ததுன்னா, இப்போ ஜிப்பு வச்சு தைச்சிருக்கேன் இல்லையா, 6 இன்ச்சு வந்து ஜிப்பு வந்ததுன்னா கீழே வந்து தைச்சி முடிய 6 இன்ச்சு வந்து பிளேஸ்மெண்ட் வரணும். மேலே வந்து அந்த பெல்ட் பகுதியில் வந்து இந்த கிராஸ் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பேண்ட்டோட பாக்கெட்டோட அமைப்பு வரக்கூடியது. அண்டு அந்த பாக்கெட்டோட துணியோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். மேலே வந்து 4லேருந்து 5 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது எதுக்காகனா கம்மியாக இருக்கிற பகுதி மேலே வரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த மேலே கம்மியாகவும் கீழே அதிகமாகவும் வைக்கக்கூடியது. வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இல்லை. இப்போ நான் வெட்டக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட்டுக்கு தேவையான பெல்ட் பகுதி, எலாஸ்டிக் வைப்போம் இல்லையா, எலாஸ்டிக் பகுதி. இப்போ வந்து இதுக்குண்டான எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா 1.25 இன்ச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் 1.25 1.25 2.5 2.5 2.5 வந்து பார்த்திங்கன்னா அது இப்படி ஒரே நேர்கோட்டில் வெட்டும்போது 4லேருந்து 5 இன்ச்சு வரைக்கும் இதோட அகலம் வந்து துணி வந்து வேணும். ஏன்னா எலாஸ்டிக் கொடுக்கும்போது எலாஸ்டிக்கோட அமைப்பு எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு இது உள்ளே மடித்து அதற்கப்புறம் தான் வந்து இன்னொரு மடிப்பு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த பட்டியோட அகலம் ஒரு 5 இன்ச்சு வர்ற மாதிரி வெட்டியிருக்கேன். இந்த சுற்றளவு வந்து தச்சு முடிக்கும்போது எந்த அளவு போக இருக்கோ அது போக மீதி உள்ளதை நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஸோ இதுக்கு உண்டான இப்போ ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வேணும், எலாஸ்டிக் வேணும், அதை வந்து வெட்டிக்கலாம். பிளாக் கலர் ஜிப்பு வந்து அதுக்கு உண்டான எடுத்துட்டேன். இப்போ எலாஸ்டிக் வந்து நீங்கள் எப்படி வந்து மெஷர் பண்ணுறீங்கன்னா, இந்த பேண்ட்டோட இடுப்பு சைஸ் என்ன இருக்கோ அதை விட 5 இன்ச்சு வந்து மொத்த சுற்றளவில் வெட்டிக்கோங்க, கம்மியாக வெட்டிக்கோங்க. அதாவது வந்து 34 இன்ச்சு இப்போ இடுப்பு வருதுன்னா 29 இன்ச்சு நீங்கள் வந்து எலாஸ்டிக் முழுமையாக வெட்டிட்டிங்கன்னா அரை இன்ச்சு உள்ளே பிடிச்சி தப்போம். மொத்தத்தில் வந்து அப்படி வரும்போது சுருக்கமும் நல்லா வரும், இடுப்பும் அழுத்தம் இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இடுப்பு சுற்றளவை விட 6 இன்ச்சு மொத்தத்தில் தையல் பிடிமானத்தோடு சேர்த்து 6 இன்ச்சு கம்மியாக வரும்போது தைக்கும்போது வந்து எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் வந்து லூஸ் கொடுக்கும். அது போக வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் வந்து எலாஸ்டிக் வந்து லூஸ் கொடுக்கும். அதனால் 6 இன்ச்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 தடவை ஒரு 2 தடவை இந்த பேண்ட்டு போட்டோம்னா மொத்தத்தில் வந்து 4 இன்ச்சு மட்டும் தான் குறையும். அப்போ வந்து இடுப்பு வந்து டைட்டு கொடுக்காது. வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். சில காரணங்களால வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள் வந்து அந்த வீடியோல வந்து மிஸ் ஆயிருக்கலாம். பட் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஸோ அதுல வந்து எந்த விதமான பேண்ட் வெட்டினாலும் உங்களுக்கு வந்து கரெக்டா பர்ஃபெக்டா, முக்கியமா இந்த யோக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான கரெக்ஷன் இல்லாம சூப்பரா வந்து நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்லயே வந்து சிகரெட் பேண்ட் அழகா வந்து வெட்டி தச்சு போட முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்றத்தக்க ஒரு கருத்துமே கிடையாது. மேலும் இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தா, ஏதாவது தவறுகள் இருந்தா, உங்களுக்கு வந்து தெளிவா ஏதாச்சும் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்ட்டு இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க மறக்காம வந்து வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்கள் கேள்விக்கான விடை பதிலாகவோ அல்லது இதே போல வீடியோவாக வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.